அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காங்கேயம் செவலை காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை மாதங்கள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே மயில மாட்டுக்கு செவலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கன்றுகள். தரமான மாட்டுங்கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு உடம்புல குதிரை மாதிரி, அதாவது வயிறு தொங்கல் இல்லாமல் சாட்டை வராட்ட தெளிவான மாடுகளாக வந்து சேருங்க. உங்களிடம் கலப்பின மாடு இருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ரெண்டு கண்ணையும் வந்து ஊட்ட வச்சிங்கன்னா இன்னும் கன்று வந்து பலப்பட்டு நல்லா தெளிவான கண்ணாக இருக்குங்க. இல்லை தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி ரெண்டு நேரம் தவிடு சாப்பிட்றத உறுதி பண்ணுங்கள். கன்று வந்து இளைக்காமல் கொண்டு வந்துடலாமுங்க. இந்த மாதிரியான தரமான ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் செவலைங்க ரெண்டுமே. ரெண்டுக்கும் இரண்டரை மாதங்கள் வயதாகுது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. இப்போ நாம் வந்து தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டிருக்கிறோங்க. இது என்னென்னா குடலுக்குள்ளே இருக்கிற தேவையற்ற புழுக்களை சாணத்தின் வழியாக வெளியேற்றம் பண்ணிடும். தோல் சார்ந்த உண்ணி, ஊறல், அலுங்கு இது எது பிரச்சனை இருந்தாலும் சரி செஞ்சிடும். ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் போட வேண்டியதில்லை. ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் ஒரு முறை போட்டால் போதுமானதுங்க. தெளிவான காளை கன்றுகள், ஜோடி கன்றுகள், சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வாரான உடலுங்க. நாலு கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் செவலக்கன்றுகள், நல்ல குவாலிட்டியான கன்றுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் பல்லில் இருக்குதுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. காங்கேயத்தில் நல்ல ஒரு முகக்கூரில் தெளிவான ஒரு மயிலை கிடாரி வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கலாம். பல் போடல, வயசு இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. முகம் கட்ட முகம், நல்ல திமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான கிடாரிங்க. மேலும் தகவலுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வயசு இருபத்தி ரெண்டு மாதம், பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் காளைக்கோ சினையூசியோ எதுவும் இனச்சேர்க்கை பண்ணலைங்க. ஆனால் சினை பருவத்துக்கு வந்துருச்சு. அவங்க இன்னும் சினைக்கு எதுவும் போடலை. நீங்கள் கொண்டு போய் நல்ல காளையோ சினையூசியோ பார்த்து தேர்வு பண்ணி போட்டுக்கலாமுங்க.
கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா தீவனங்களை பற்றின தெளிவு பற்றின தெளிவான விளக்கம் சொல்லுவாங்க. சாம்பிள் வேணுனாலும் பார்சல் அனுப்ப முடியுங்க. இல்லை நீங்கள் கோவை மாவட்டம், ஈரோடு, திருப்பூர், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்கன்னா நம்ம வாகனங்கள் வந்து மாதத்துக்கு மூன்று முறை சுழற்சி முறையில் டெலிவரிக்காக வருதுங்க. அதில் நீங்கள் கால் பண்ணாலும் சாம்பிள் ஒவ்வொரு மூட்டை வந்து உங்களுக்கு வரும். இரண்டு விதமான தீவனங்கள், ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். ட்ரை தீவனம் வந்து நாற்பத்தஞ்சு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூறுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி எழுபதுக்கு நம்ம டெலிவரியோடு பண்ணி கொடுக்குறோங்க. தீர்றதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் முன்னாடி சொன்னிங்கன்னா பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தரமான கால்நடை தீவனங்கள் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா உங்களால் குறைக்க முடியும். வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்னா ரெண்டரை மாதம் தவிட்டு செலவு மிச்சம் பண்ண முடியுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான நல்ல திமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா பத்து நாட்கள் ஆகுதுங்க. கயிறு போட்டு பழக்கம் இல்லாததுனால கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது விதமான உணர்வாக இருக்கும். குவாலிட்டியான காளை கன்றுங்க. வயசு வந்து பத்து நாள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்போடு இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் மயிலை காளை கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல திமிழமைப்போடு வேணும், நல்ல கூர்வாரான மாடாக வரணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு லம்பாடி கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து அந்த கருட முகம் இருக்கும். லம்பாடி மாடுகளுக்கு உண்டான காரி மாட்டில் இந்த மாதிரி மறை வர்ற மறையோடு வர்ற கன்றுகள் நிறையா இருக்குதுங்க. மாடுகள் நிறையா இருக்குதுங்க. கருடமுக லம்பாடி கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு மாதங்கள் ஆகுதுங்க. கண் நல்லா நெட்டுப்போக்கான கன்று.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியிலும் இருக்குதுங்க. தமிழகத்தினுடைய வட மாவட்டங்களில் பெரும்பாலான விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வளர்க்கக்கூடிய ஒரு பூர்வீகமான நாட்டு மாட்டு இனங்களில் இந்த லம்பாடி இனமும் ஒன்றுங்க. இதனுடைய காளை கன்றுகள்லாம் இன்னும் வந்து நம்ம ரேஸில் காங்கேயம் காளைகளோட நிறைய ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. லம்பாடி கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமான கன்னாக இருக்கணும், நல்ல முகக்கூறில் இருக்கணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. பதினாலு மாதமான லம்பாடி கிடாரி கன்று விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு. முகரம் மாற்றி வச்சுருக்குதுங்க, முகணங்கயிறு குத்தி இருக்குது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போடுறோம். உங்கள் வீட்டில் இறக்கிட்டு தான் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வாங்கிக்கிறோங்க. கூர்வாரான கிடாரி கன்று, பதினாலு மாதத்த கன்று, விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பால்மயிலை மாட்டுக்கு பிறந்த பிள்ளை கிடாரி கன்றுங்க. தாய் மாடு நேரம் ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடு, சினையை மூணு மாதம் வரைக்கும் பீச்சின மாடுங்க. அதாவது நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. வயசு ஏழு மாதம் ஆகுது, பிள்ளை கிடாரி கன்று. தாய் மாடோட வீடியோ வேணாலும் அனுப்ப முடியும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தொப்புள் இறக்க இருக்குது, வால் இறக்க இருக்குது, தாடை அளவான தாடை. தாய்மாடு அருமையான மாடு, பால் மயில மாடு. அதுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கன்று, ஏழு மாதத்த கன்று. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வாங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தரமான கன்று, விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு காப்ரி மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினை ஆயிடுச்சுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஒரு எட்டு லிட்டர் கறவை வருங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. போன ஈத்து பெருங்கண்ணோடு நம்ம கொடுத்து விட்டுருந்தோங்க. அங்கே போய் கண்ணு தவறுனதுக்கு அப்புறமும் கண்ணே இல்லாமல் ஒரு இரண்டு டு இரண்டரை மாதங்கள் கை கறவையில் பீச்சின மாடுங்க. அதனால் குணத்தில் அவ்வளோ ஒரு தங்கமாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து எட்டரை மாதம் செனை, கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு ஒரு ஆறு டு எட்டு லிட்டர் கறவை கறக்கும் மாடு. இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்க. வந்ததுக்கு இன்றைக்கி மாடு நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. நல்லா மடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. பைகால் சுத்தம் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, காப்ரி மாடு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. தெளிவான மாடு, குணமான மாடு. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. ஏன்னா போனீட்டு நம்ம கொடுத்ததுனால தான் இவ்வளோ தூரம் நம்ம தெளிவாக சொல்ல முடியுதுங்க. கண்ணே இல்லாமல் கைப்பாலாகவும் கறந்துருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரியான வட இந்திய மாடுகள் எல்லாமே வந்து குறைஞ்சது ஏழு மாதம், அதிகபட்சம் பத்து மாதம் வரைக்கும் நெட்டித்தான் கறக்கூடிய மாடுகளாக தான் இருக்குதுங்க. தேவைப்படுவோர் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. போன ஈத்து வந்து காங்கிரேஜ் கிடாரிக்கனோடு இருந்ததுங்க. கண் கண்ணை வந்து நம்ம நாலு நாள் முன்னாடி பதிவு போட்டு கொடுத்துட்டோம். மீண்டும் வந்து மாட்டுக்கு வந்து காலை தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மூன்றரை வரைக்கும் கறந்துருக்குதுங்க. இப்போ ஈன்னா ரெண்டாவது ஈத்து. பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லேருந்து கடைப்பல் இப்போ தான் வருதுங்க.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்கிரேஜுங்க. வட இந்தியாவிலிருந்து எடுத்து வரப்பட்டது தான். வந்து ஒரு ஈத்து இங்கே கன்று போட்டு கறந்துருச்சு. ரெண்டாவது ஈத்துக்கு காலை போட்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை உறுதியாகலை. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி இல்லைங்க. ஒரு பண்ணையில் இருந்தது, அவங்களால பராமரிக்க முடியல. அதனால் பண்ணையிலிருந்து இந்த ரெண்டு உருப்படி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. மற்ற மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக லோக்கலில் எல்லா பக்கம் கொடுத்துட்டாங்க. இது ரெண்டு தான் நல்ல ப்ரீடில் இருந்தனால நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். கண்ணை வந்து ரெண்டு நாள் முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம். மாடு மட்டும் இருக்குது. நல்ல குவாலிட்டியான மாடு, பாய்ச்சல் மிரளி எதுவும் இல்லாத மாடு, லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்த அன்னைக்கு இன்னும் எலும்புதோலாக வயிறு நம்பாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து மாடு நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. ஏன்னா குடல் புழு நீக்கத்துக்கு தோல் ஊசி நம்ம போட்டிருக்கிறோம். ஐவர்மெக்டின் போட்டோம்னாலே ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்திங்கன்னா மாடு நல்லா வயிறு நம்ப குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாடு இன்னுமே நல்லா தெளிய ஆரம்பிச்சிருங்க. ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது, லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணும்னா காங்கிரேஜ் வேணும்னு நினைக்கிறவங்க, ஈத்து போட்ட மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு, பாய்ச்சல் மிரளி இல்லாத மாடு, சுழி சுத்தமான மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு கன்றுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு ஈத்து போட்ட மாடு, அதுவும் ப்ரீடு குவாலிட்டியான மாடு, காங்கிரேஜ் மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. என்ன சந்தேகம் விளக்கம் வேணாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கன்று போட்டதுக்கப்புறம் சும்மா பேருக்கு தொடுத்துக்கிட்டால் போதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல உருண்டையாக தெளிவான மாடுங்க. நல்ல முகக்கூறான மாடு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடு நம்மகிட்ட வந்து ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக நிற்கும். நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். காலை மயில காலைக்கு போட்டிருக்கிறாங்க. காங்கைங்கன்று தெளிவான கன்று போடும். ஒன்பது மாதம் சினைங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போட இருபது நாள் டைமுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். கன்று போட்டால் பேருக்கு காலை வந்து தொடுத்துக்கிட்டால் போதும், வேறு எந்த தொந்தரவும் கிடையாது. தெளிவாக நிற்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.